நண்பர்களே, அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி பெல்ட்டு எடு லாட் எடுத்துருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோலுங்க. பாருங்கள், எல்லாமே ரோல் தான். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். க்ரீன் பெல்ட்டு எல்லாம் வாங்கிக்கலாம். இதில் நிறையா நண்பர்கள் இந்த மஞ்சள் பச்சை மஞ்சள் பச்சை நிறைய கேட்டாங்க. அது போன டைம் போட்டேங்க, ஸ்டாக் முடிஞ்சிச்சு. மறுபடியும் எடுத்துருக்குதுங்க. மஞ்சள், ப்ளூ, பச்சை, ப்ளூ எல்லாமே வருங்க. ரோல் இருக்குதுங்க, முழு ரோலு வரும். அப்படியே லாட்டுங்க. ஜாயிண்ட் கீண்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வரும் அப்படியே ரோல் தான். மஞ்சள் இதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. புதுசு புதுசாக கூட நீங்கள் வாங்கினாலும் கிடைக்காதுங்க. ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து நிறுத்திட்டாங்க, வர்றது இல்லைங்க இந்த பெல்ட்டெல்லாம். நம்மளே ரொம்ப ரேருங்க. ரொம்ப ஆர்டர் போட்டு கிடச்சி வாங்குச்சுங்க. பாருங்க, மஞ்சள் பச்சைங்க, முழு ரோல் இருக்குதுங்க. இங்கே அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே லாட்டு தான் இருக்குங்க. இந்த பிட்டு கிட்டெல்லாம் கிடையாதுங்க, ஃபுல்லாகவே ரோல் தான். இருங்க, இருக்குங்களா? எல்லாமே ரோலுங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெல்ட் வேணால் கொடுக்கலாம். இது பயங்கரமான டெம்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இது நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. இன்றைக்கி ஸ்டாக் முடிஞ்சுங்க. இப்போ லாட்டு எடுத்துருக்குறேன் பாருங்க, எல்லாம் இருக்குது. எவ்வளோ பெல்ட் வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பக்கம் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட லெதர் இருக்குது, சிந்தட்டிக் இருக்குது.